ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அம்மா வீடு வந்து நம்ம வீட்டிலேருந்து பக்கத்துலேயே தான், ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரம் தான். நாங்கள் இப்போ டூ வீலரில் தான் போயிட்டுருக்கோம். அண்ணன் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனே மீனையே ஒரு 1.5 கிலோ மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சா நான் வச்சா நல்லாயிருக்கும்னு வைக்க சொல்லிட்டாங்க. இப்போ நான் அதை வந்து இப்போ தான் க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியே இருக்குது மீன் மொத்தமும். நம்ம கட் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். இது பெரிய பெரிய கெண்டை. இது நம்மள்ட்ட அந்த மாதிரி கத்தியெல்லாம் கிடையாதுன்னு வச்சுங்க. வீட்டில் அருவாமனையில் வச்சு என்னால் அது மாதிரி கட் பண்ண முடியாது. அதனால் கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் சும்மா உப்பு போட்டு உரசி கழுவுறேன், அவ்வளோதான். இப்போ கழுவிட்டு நம்ம விறகு அடுப்பில் தான் இப்போ சமைக்க போகிறோம். பாருங்கள், பீஸெல்லாம் எப்படி ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு. நமக்கு இங்கே கிராமத்துக்கு வந்தால் தான் இந்த மாதிரி மீன் கிடைக்கிது. அதனால் நாங்கள் அடிக்கடி மீன் 2 நாளைக்கு ஒரு தடவை மீன் வாங்கிக்கிட்டே இருப்போம் ஊருக்கு வந்தோம்னா. சென்னையில் எனக்கு இது மாதிரி கிடைக்காது. நான் அந்த லீவில் 2 மாதம் வந்து கிராமத்தில் இருக்கேன். அப்புறம் சென்னைக்கு கிளம்ப வேண்டியதான் ஜூன் மாதம் அடுத்தது. அது வரைக்கும் தான் இங்கே கிராமத்து லைஃப்பை என்ஜாய் பண்ணுறோம். இப்போ வந்து நான் மீன் கழுவி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து விறகடுப்பில் தான் சமைச்சு காட்ட போகிறேன். நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு மீன் சூப்பராக இருக்குது.
ம்.
பின்னாடியே அம்மா வீட்டுக்கு இது கொல்லை பக்கம் தான் இது. நல்லா அழகாக தோப்பு போட்டு வச்சுருக்காங்க. கழுவி முடிக்க போகிறேன் நான். இது உயிரோட மீன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக. இது மாதிரி கிராமத்துக்கு வந்தால் தான் எங்களுக்கே கிடைக்கும். சென்னையில் இது மாதிரி கிடைக்காது. இங்கே வந்தாக்கா அதனால் மிஸ் பண்ண மாட்டோம். மீன் அடிக்கடி வாங்கிடுவோம் நாங்கள். மீனை தான் ரொம்ப பிடிக்கும்னு வைங்க. இதை நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் நான். இதை பாருங்கள், மண் சட்டியில் தான் கழுவணும். உப்பு போட்டு நல்லா உரசியாச்சு. இது வந்து அம்மா வீட்டு கொல்லை பக்கம்.
யாது அது.
இது கிச்சனுக்குள்ளே வந்து நான் கொண்டாந்து வைக்கிறேன். இது விறகு அடுப்பில் நான் இப்போ வறுக்க போகிறேன். கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கோம்.
ஆமா, எப்படி போட்டாலும் ஒரே மாதிரி தானே இருக்கு பாருப்பா.
அங்கே வந்து ரொம்ப சமைக்க மாட்டாங்க அம்மா, எல்லாம் விறகு அடுப்புலேயே செஞ்சுருவாங்க. விறகு மரமெல்லாம் நிறைய இருக்கிறதுனால வந்து விறகு அடுப்புலேயே வச்சு செஞ்சுருவோம் எல்லாமே. இப்போ மசாலாலாம் தடவிட்டு நான் எல்லாம் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரை பண்ணிவிட்டு இங்கேயே விறகடுப்புலேயே தான் நான் இப்போ குழம்பு வைக்க போகிறேன். 2 நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டில் தங்க போகிறோம். 2 நாள் இருந்துட்டு கொஞ்சம் அம்மாவுக்கெல்லாம் உடம்பு முடியல, கொஞ்சம் பார்த்துட்டு 2 நாள் இருந்துட்டு தான் போகணும்.
கேமரா ஸ்டாண்ட் எடுத்து வந்துருக்கேன். அவர் தான் இப்படி கொடுத்துருக்காங்க கையில.
இப்போ மீன் வறுத்துட்ருக்கேன் நான். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஒரே
ஏரி மீன் இது, வடுவூர் ஏரி மீன் இது. வடுவூர் பக்கத்தில் தான் ஊருங்கிறனால அங்கே ஏரியிலேருந்து பிடிச்சி கொடுப்பாங்க ஃப்ரெஷ்ஷாக. இங்கே பாருங்கள், தோட்ட பக்கத்தில் தான் உட்காந்து செய்கிறேன் நான். எங்கள் வீடு பின்னாடி எப்பயுமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா காத்தோட்டம் வசதியாக இயற்கையாக ஒரு சமைக்கிறதுக்கே ஒரு ஜாலியாக இருக்கும். பின்னாடி உட்காந்து சமைக்கிறது நல்லா ஸ்டூல் போட்டுக்கிட்டு பக்கத்துலேயே மரம் செடி கொடி காத்தோட்டமாக உட்காந்து சமைக்கலாம்.
பாருங்கள், இங்கே செடி கொடி மரம்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே தான் மாமரம்லாம் இருக்குது. அதில் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு. ஆனால் பறிக்க தான் ஆள் கிடைக்கல எங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது பின்னாடி வயல்வெளி, பக்கத்துலேயே வீடு பக்கத்துலேயே பின்னாடியே வயல் இருக்குது. எங்களுக்கு ஊருக்கு வந்துட்டோம்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும் இந்த கிராமத்து வீட்டில். இது வந்து மறுநாள் எடுத்தது. மறுநாள் காலையிலே எழுந்திருக்கும் போது சரியான மழை. கேட்டு திறக்கலான்னு போகிறேன், மழை அதுக்குள்ளேயே மழை பெஞ்சிட்ருக்கு. நானும் எங்கள் பெரிய பேரனும் கேட்டு திறக்கலான்னு போகிறோம். பாருங்கள் எப்படி ஈரமாக இருக்குன்னு. இவ்வளோ நாளாக அடித்து கொளுத்துன வெயிலுக்கு எங்களுக்கு நல்ல மழை இப்போ. சரி, மழையை என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். ஆனால் ஒரு கோடை மழை வந்து ஒரே நேரத்தில் அடித்து ஊற்றிட்டு போயிடும். இது அப்படி இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் பெய்கிற மாதிரி நின்று நிதானமாக நைட்டு ஃபுல்லாக பெஞ்சிருக்கு. நல்லா பூமியெல்லாம் குளிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப கனமாகவும் பெய்யலை, மைல்டாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது நைட்லேருந்து. இனி தான் பால் வாங்கிட்டு வரணும் போயிட்டு. துணி நேற்று போட்டதெல்லாம் அப்படியே ஈரமாகவே கிடக்கு. துவைச்சி போட்டதெல்லாம் நைட்டில் எல்லாம் காயவே இல்லை, அப்படியே கிடக்கு ஈரமாக சொத சொதன்னு. என் பேரனுக்கு பாருங்கள், மழையை பார்த்தோன்னா ரொம்ப ஜாலியாகிட்டான். எல்லாம் அங்கே பாருங்கள், பச்சை பசேல்னு செடிகள்லாம். நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றுனாலும் இந்த மாதிரி மழை பெஞ்சாதான் அதுக்கு. இதுதான் அம்மா வீடு. இப்போ அண்ணன் இப்போ புதுசாக இப்போ தான் கட்டியிருக்காங்க. வீடு கட்டி 2 வருஷம்தான் ஆகுது. முன்னாடி நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஓட்டு வீடு தான் எங்கள் வீடு. இப்போ தான் அண்ணன் வந்து புதுசாக பெருசாக கட்டியிருக்காங்க வீடு.
இதுதான் ஸ்கூல். இதான் ஸ்கூலுக்கு ஒரு நாள் காலை சாப்பாடு, ஒரு 3 நாள்.
இப்போ காலையிலே இது என்ன பண்ணியிருக்கோன்னா பயத்தம்பருப்பு பாயசம்.
இன்னொன்னு செஞ்சாங்க. நைட்டு பட்னியா போயிட்டு நான் செஞ்சேன்.
பாருங்க, பயத்தம்பருப்பு பாயசம் வச்சு சாப்பிட்லான்ட்டு பயத்தம்பருப்பு வறுத்து திருவையில் உடச்சி பயத்தம்பருப்பு பாயசம் வச்சாச்சு.
ஒரு டம்ளர் 1 மணி நேரம்.
இதை கிளாஸில் எல்லாருக்கும் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நல்லா தேங்காயெல்லாம் திருவி போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. காலையிலே வயிற்று வேக்காலமாக இருக்குது எல்லாருக்கும் வெயில்லன்ட்டு காலையிலே வந்து பயத்தம்பருப்பு பாயசம். இது மாதிரியெல்லாம் கிடைச்சா சாப்பிடுங்க. இதெல்லாம் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நம்ம வெறும் அரிசி சாதமோ காய்கறியுமே சாப்பிட்டா பத்தாது. இதெல்லாம் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும். நம்ம உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் குறையும். இந்த பயத்தம்பருப்பு பாயசம் வயிற்று புண்ணு ஆற்றும், அவ்வளோ நல்லது.
அந்த புது வீடை எடு முதல்ல.
இதுதான் வந்து அண்ணனோட வீடு, இது அம்மா வீடு. இப்போ வந்து அடுத்த நாள் உள்ளது இது. இது வந்து புட்டு அவிக்கிறோம் இட்லி பானையில். எப்படின்னா இது பயத்தம்பருப்பு புட்டு தான். இதுவும் பயத்தம்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு உளுந்து மாதிரி நல்லா மாவை கிரைண்டரில் அரைச்சிட்டு இதை இட்லியாக வார்த்துட்டேன். இட்லியாக வார்த்துட்டு இப்போ அதை நான் உதுத்து விட்றேன். ஊற வச்ச பயத்தம்பருப்பை நல்லா அரைச்சிட்டு இப்போ உளுத்தம்பருப்பு அரைக்கிற மாதிரியே அரைச்சிடணும் கிரைண்டரில் போட்டு. அரைச்ச மாவை இட்லியாக ஊற்றிட்டு உதுத்து விடணும். இங்கே பாருங்கள், அம்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பின்னாடி தான் உட்காந்து செஞ்சிட்ருக்கேன் புட்டு. அம்மா உட்காந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதான் வந்து அம்மா வீட்டோட பின்னாடி பக்கம் இது.
பின்னாடியே வயல்வெளியெல்லாம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் ஊருக்கு போனால் எங்களுக்கு திரும்பி வர்றதுக்கே மனசு வராது. அவ்வளோ நல்லா பக்கத்துலேயே ஆறு, குளம், தண்ணி, போர் செட்டு எல்லாம் சூப்பராக இருக்கும். இதை நல்லா உதுத்துட்டேன். இப்போ சர்க்கரை போடுறேன். அதில் வெல்லம் போட்டாலும் நல்லாயிருக்கும். பசங்க வெள்ளம்லாம் வேணான்னாங்க. அதனால் சர்க்கரையும் தேங்காயும் போட்டு ஏலக்காய் நசுக்கி போட்டு நல்லா கிளறி இப்போ சாப்பிட போகிறேன் நான். இது வந்து மூணாவது நாள் எடுத்தது இது.
தேங்காய்
இதை இன்றைக்கே நான் ஊருக்கு கிளம்பிட போகிறேன். அவ்வளோதான். நான் சம்மந்தி வீட்டில் வேறு கல்யாணம், அங்கே போகணும். அதனால் கிளம்பிட போகிறோம் அம்மா வீட்டிலேருந்து.
ஃபோட்டோ தானே அதான் நான் நினச்சேன். கொஞ்சம் ரெடி பண்ணி விடுங்க.
பாருங்க, சூப்பராக தேங்காயெல்லாம் போட்டாச்சு. அது அப்படியே ரெண்டு கையால் இனிமேல் கிளறி விட்டா தான் நல்லா ஒன்று சேர கிளறும்.
மூணு ஃபோட்டோ எடுத்தேன்.
கிளறிட்டு எல்லோரும் சாப்பிட போகிறோம். இது எல்லாமே நானே டவுனுக்கு போனால் மிஸ் பண்ணிவிடுவேன். இது எல்லாமே எனக்கு கிராமத்தில் வந்தால் தான் இதெல்லாம் என்னாலேயே செய்ய முடியுது. அங்கெல்லாம் எனக்கு இது செட் ஆகிறதில்ல இதெல்லாம். இது வந்து கொல்லையில் விளைஞ்ச பயிர். இது தோலோடு இருந்தது. ஊற வச்சு தோலெல்லாம் கழுவிட்டு இப்போ நாங்கள் அதை செஞ்சுக்கிட்ருக்கோம். அதெல்லாம் எடுக்க முடியல வீடியோ.
கீழே இருந்தா கூட போட்டு
பாருங்க எப்படி பொல பொலன்னு உதிரியாக சூப்பராக வருதுன்னு. அரிசி புட்டு மாதிரி தான் வரும். இட்லியாக ஊற்றிட்டு அப்படியே உதுத்து தேங்காய் நெய்யும் கலந்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி நெய் கலக்கலை, நெய்யும் கலக்கலாம். கலந்தால் இன்னும் வாசனையாக இருக்கும் சூப்பராக.
என்ன
ரெடி ஆகிட்டு பிளேட்டில் போட வேண்டியதான். இனிமே போட்டுட்டு எல்லோரும் சாப்பிட வேண்டியதான். இது எங்கள் வீட்டு பின்னாடி பக்கம் தான் அந்த பெஞ்சு ஒன்று கிடக்கு. அதில் உட்காந்து தான் நான் இப்போ அதை கலந்துக்கிட்டுருக்கேன்.
நான் எடுக்கிறதே வீடியோ தான்.
இது பாருங்கள், அதாவது மாமரம் இதெல்லாம் பின்னாடி தெரியுது பாருங்கள்.
ம்.
ஆனால் வெயில் தான் 2 மாதமாக ரொம்ப எங்களை சுட்டு எரிச்சிட்டு.
ம்.
அது டவுனில் எப்படி இருந்தது, இங்கே கிராமத்துலேயே வெயில் தாங்க முடியாத வெயில். இப்போ 2 நாளாக மழை பெய்யுறது ரொம்ப ஜாலியாக இருக்குது எல்லாருக்கும். அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் நான். நல்லாயிருக்கு. சர்க்கரையெல்லாம் கொஞ்சம் மைல்டாக தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான், எல்லோரும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் ஊருக்கு திரும்பி கிளம்பிடுவோம். அம்மா வீட்டிலேருந்து எங்கள் கிராமத்து வீட்டுக்கு கிளம்பிட போகிறோம்.
ம்.
இது மாதிரி கிடைச்சா நீங்களும் சாப்பிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.